அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Noori kitchen. இன்றைக்கி கிழங்கா மீனில் ஒரு மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துருக்குறோம். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதை வந்து ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி எடுத்துருக்குறோம். அதை வந்து வதக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ எப்படி மீன் குழம்பு ரெடி பண்ணுறதை பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு மீன் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அரை கிலோ மீன் எடுத்துருக்குறோம். அதுக்கு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம எந்த ஆயில் வேணாலும் செய்யலாம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் செஞ்சோம்னு சொன்னாக்கா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதில் சும்மா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குவோம். அதிலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். அதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உடைச்ச உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குவோம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டோம். கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக ஒரு ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு ஒரு அஞ்சு ஆறு பல்லு அளவுக்கு பூண்டை, பெரிய பூண்டை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணியிருக்கேன், கட் பண்ணி சேர்த்துக்குவோம். பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பச்சை மிளகா ஒரு ரெண்டு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். நல்லா முருவலாக அந்த வெங்காயத்தை நம்ம ஃபுல்லாக வறுத்துக்குவோம். ஒரு சின்ன தக்காளி இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்குவோம். ஃபுல்லாக அந்த தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கிக்குவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், இதை சேர்த்து இந்த எண்ணெய் நல்லா வதக்கிடுவோம்.
மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துருக்குறோம். அதை இதில் சேர்த்துக்குவோம். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூளை இதில் ஆட் பண்ணிக்குவோம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் எடுத்துருக்குறோம். அதை வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதில் போட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம வந்து மீன் குழம்பு வந்து திக்காக வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த அளவுக்கு போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வைக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் திக்காக வைக்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். ஃபுல் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்குவோம். இதில் மசாலா ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருவோம். மசாலா சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிக்க விட்டோம். இப்போ எப்படி ரெடி ஆகுங்கிறத பார்ப்போம். ஃபுல்லாக மசாலாலாம் கொதித்து இந்த பச்சை வாடையெல்லாம் மாறி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்துருக்குறோம். அதை இதில் சேர்த்துக்குவோம். புளியை சேர்த்துட்டோம். புளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுவோம். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க விடுவோம். புளி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணிவிடுவோம். இதை ஃபுல்லாக நல்லா கொதிச்சிருச்சு. அந்த மசாலாவுடைய பச்சை வாடையெல்லாம் மாறி நல்ல ஒரு ஸ்மெல் வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை இதில் ஆட் பண்ணிவிடுவோம். இந்த மீன் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த மீனை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லேசாக அலக்கி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் இந்த மீன் வேகிற வரைக்கும் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ நம்ம இந்த மீன் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துல நாலு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சிருச்சு. எப்படி ரெடி ஆகிக்கிறத பார்ப்போம்.
மீன்லாம் வெந்துருச்சு, நல்லா மசாலா பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா அந்த நம்ம சேர்த்துருக்கிற மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காய் பால், ஒரு அரை மூடி தேங்காவை கெட்டியாக பால் எடுத்து வச்சுருக்கிறோம். அதை இந்த மசாலாவோட சேர்த்துக்குவோம். இப்போ இந்த குழம்போடு சேர்த்துக்குவோம். தேங்காய் பால் ஆட் பண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை க்ளோஸ் பண்ணி கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ தேங்காய் பால் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டோம். ஓப்பன் பண்ணி எப்படி ரெடியாக இருக்கிறத பார்ப்போம். நல்லா பக்காவாக மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் உப்பை செக் பண்ணிக்குவோம். கரெக்டாக இருக்குது, நம்ம சேர்த்துருக்க உப்புலாம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த மசாலாலாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து இதை ஓப்பன் பண்ணி நம்ம சாப்பிடுவோம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து மீனை பொரிக்க போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணி அதை ரெடி பண்ணுவோம். மீனை Fry பண்ணுறதுக்கு தேவையான மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், முக்கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, ஒரு மூணு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். மசாலா ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம வந்து சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிற மீனை வந்து இதில் ஆட் பண்ணி எல்லா மசாலாவையும் ஃபுல்லாக டிப் பண்ணி பிரட்டி எடுத்துக்குவோம். மீனில் உள்ள ஃபுல்லாக மசாலா மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இது எல்லாத்தையும் ஃபுல்லாக Fry பண்ணி எடுத்துக்குவோம். மீனை மசாலா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருந்தோம். இப்போ இந்த மீனை ஃபுல்லாக எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்குவோம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் சூடாகட்டும். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டு பிரட்டிருக்கிற மீனை வந்து ஒன்று ஒன்றா இதில் எடுத்து ஃபஸ்ட்டு Fry பண்ணி எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் ஒன் சைடு பொரிச்சிட்டோம். இதை அப்படியே எல்லாத்தையும் பிரட்டிடுவோம். இந்த மாதிரி பிரட்டி ஒரு மூணு நிமிஷம் நல்லா முருக விட்டு எடுத்துக்குவோம். ஒரு மூணு நிமிஷம் அந்த பக்கம் பொரிய விட்டோம், அவ்வளோதான். மீன் ரெண்டு பக்கம் பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலையை பிச்சு மேலே போட்டு அதை லைட்டாக Fry ஆகணும். இந்த மீனை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். மீன் பக்காவாக Fry ஆகிடுச்சு. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். ஒரு அருமையான மீன் குழம்பும் மீன் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பார்க்கும் போதே சாப்பிட தோணுது. நல்ல ஒரு அருமையான மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.